பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்ற ராமலிங்கம் பதவியேற்பு விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட பாஜகவினர் மோட்டார் சைக்கிளில் பேரணியாக சென்று ராமலிங்கத்திற்கு வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி பாஜக மாநில தலைவராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் டெல்லி மேலிடத்தால் தேர்வு செய்யப்பட்டார். மேலும் காமராஜர் நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் அமைச்சராகவும், நியமன சட்டமன்ற உறுப்பினர்களாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி பாஜக மாநில துணைத் தலைவராகவும் இருந்து வரும் தீப்பாய்ந்தான், காரைக்கால் ராஜசேகர், முதலியார்பேட்டை செல்வம் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக நியமிக்கப்பட்ட ராமலிங்கம் பதவியேற்பு விழா சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. பாஜக மாநில துணைத் தலைவருமான தீப்பாய்ந்தான் தனது ஆதரவாளர்கள் சுமார் 500 பேருடன் மோட்டார் சைக்கிளில் நேரடியாக சென்று நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். முன்னதாக தீப்பாய்ந்தான் தொகுதி இளைஞர்களுக்கு அழைப்பு கொடுத்தவுடன் சேதராப்பட்டு, கரசூர், துத்திப்பட்டு, தொண்டமாநத்தம், குருமாம்பேட் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 500க்கும் மேற்பட்டோர் மோட்டார் சைக்கிளில் பத்துக்கண்ணு சந்திப்பில் ஒன்று கூடிய இளைஞர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் மேளதாளங்கள் முழங்க பேரணியாக வில்லியனூர் வழியாக சுகன்யா கன்வென்ஷன் சென்டர் சென்றனர். அங்கு சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் தலைவராக பொறுப்பேற்ற ராமலிங்கத்திற்கு வாழ்த்து தெரிவித்தனர்.